பாப்பா போகலாம்.
ஐயா அப்படி கண்டுபிடிச்சு
ஆ ஆ முருங்கை பூவை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
யாக்கு கொண்ட யாக்கு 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 ஐயா யாக்கு ஐயா யாக்கு கொண்டு யாக்குதா ஐயா யாக்கு
ம். இப்போ முருங்கை மரம் பூ வைக்க ஆரம்பிக்குது.
இப்போ தான் ஆற வைக்கிறது பூவுக்கு.
ஆ.
இந்த தம்பி
பாப்பா கொடு சாமி. பாப்பா கேட்டல. ஆ சரி, நல்ல பையன்.
தஞ்சு
சரி போகலாம், வாங்க போகலாம்.
தஞ்சு
வரும் போ போ.
தஞ்சு எங்க போயிட்டேன்?
இங்க பார்த்து முன்னாடி கல்லு.
தஞ்சு எங்க போயிட்டேன் நான்?
முருங்கை பூ பொரிச்சு இருந்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கத்திரி எடுத்துக்கிட்டே பாப்பா. ஒரு பூணு மிளகு போட்டுக்கலாம். கொத்தமல்லி அரை பூணு போட்டுக்கலாம். அரை பூணு வெந்தயம். போ வெடிக்குது. நல்லா வறுபட்டு போச்சு. ஒரு பூணு சீரகம். நல்லா பொரிஞ்சிக்கிடுச்சு, நல்லா மணக்குது. நம்மளால எடுத்துக்கலாம். எடுத்துக்கண்ணே, குழுக்கு குழுக்கு. நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் ரசம் மணக்கும். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு அரை சொம்பு தண்ணி, ஒரு எலுமிச்சை பழத்தோடு புளி போட்டுக்கலாம். தண்ணி ஊத்தாயே
ம் ம்.
நல்லா சுத்தமாக அலாசி எடுத்துக்கணும். புளி போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்று. ரெண்டு தக்காளி பழம் மூடி வைக்கலாம், வேகட்டு. அந்த தண்ணியை கேட்டது இப்படி பக்கமாக விடு. முருங்கை பூவை அலசி எடுத்துக்கலாம். ம் பாப்பா, நான் முருங்கை பூ பொரிச்சு எடுக்கிறேன்.
ஆயா. ஆ ஆ சரி ஆயா.
இது போய் பொடி பண்ணிக்கிட்டான்.
அப்பா அப்பா துணி துவைச்சு பாருங்க.
பொரியா கூட பொறிக்கிட.
இந்தா பொடி பண்ணிட்டு வந்துட்டேங்க, வைக்கிறேன்.
வெய்யா வை வை. ஆ வெந்து போச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். பாப்பா அதில் எடுத்து ஊற்று. நல்லா அடிச்சிட்டு போதும். சட்டி வை அடுப்பு மேலே.
ம்
முருங்கை பூ வச்சுக்கலாம். ஒரு அரை சமம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரி, தண்ணி கொதிக்கிட்டு.
ம்
ஆ தண்ணி கொதிக்குது, போடு. முருங்கை பூ போட்டுக்கலாம். முருங்கை பூ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டு. தொல்லி தொளி சாமி.
ம்
ஆ தொளி ஆட்டு ஆட்டு.
தக்காளி பழத்தையும் புளியும் வேவிச்சு கரைச்சி எடுத்துக்கணும். மேலே சட்டி எடு.
ஆ
போதுமான உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஏறிட்டு, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டு. ம் வச்சு ரெண்டு நிமிஷம் ஆகி வச்சு எடுத்து பார்க்கலாம். ஆ வெந்து போச்சு, இறக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலக்கொட்டைன்னா ரெண்டு பூணு, அரை பூணு கடுகு, பெருங்காயம் போதுமான பெருங்காயம், கருப்பெலாம் இருந்தாலும் ஒரு நாலு கொத்து, மிளகாய் மூணு, முருங்கை பூவை ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சு தக்காளி பழத்தை ஊற்றிக்கலாம்.
வாங்க.
அரை பூணு மஞ்சள் போட்டுக்கலாம்.
அப்பா
இடித்து வச்சு பொடியை போட்டுக்கலாம். அடுப்பு வந்து கணக்காக எரியணும், நுர கட்டினா போதும். நல்லா ரவுண்டாக சுற்றி வர நுர கட்டினா இறக்கலாம். கொதிக்க விடக்கூடாது. அடுப்பு பாரு, அமுக்கி விட்டு பாரு. எட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
அம்மா எங்க போயிட்டாங்க? அம்மா அம்மா எங்க போயிட்டாங்க?
இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டால் நல்ல மணமாக இருக்கும். முருங்கைப்பூவு ரசம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த முருங்கைப்பூவை சாப்பிட்டா கண் பார்வை நல்லா கிடைக்கும், உடம்ப நல்லா வலுவு கொடுக்கும், ஞாபக சக்தி ரொம்ப அதிகரிக்கும்.
என்ன உட்காந்துக்கோ.
ஆணுங்களிருந்து பொண்ணுங்களிருந்து இதை சாப்பிட்டா எல்லாத்துக்குமே நல்ல நம்ம கிடைக்குது. நரம்பு பிரச்சனைக்கு நம்ம நம்ம நல்லது. கொண்டாங்கண்ணே,
உட்காரு செஞ்சு பாப்பா, உட்காரு பாப்பா.
அப்படியே ஊத்தக்கலையே பாரு, கம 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 கமன்னு மணக்குது.
நல்லா பிணைஞ்சு சாப்பிடு சாமி. நல்லா பிணைஞ்சி சாப்பிடு.
ஊட்டி போயுமே.
ஐயா, ரசம் சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ.
ஐயா முருங்கைப்பூ ரசம் சூப்பராக இருக்குதாயா?
முருங்கைப்பூ ரசம் சூப்பராக இருக்குதா?
ம்.
சாப்பிடு சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
வேணாம்.
ம், நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு.
மம்மி.
முருங்கைப்பூ ரசம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் நாலு பேர் சோறு சாப்பிடலாம்னு இருக்குது எனக்கு.
காயா தக்கா காயமா ஐயா.
இந்த மாதிரி நாங்களாம் பண்ணி பண்ணி திங்காட்டி தான் நாங்களாம் எண்பது வருஷம் வருஷம் இன்னும் உயிராக இருக்கிறோம்.
ஐயா.
நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க.
ஐயா ஐயா, இந்த தக்காளி பையமா ஐயா.
ம் ம் ம்
காய் அப்படி.
காய்.
கிடைச்சா இந்த முருங்கைப்பூவை வாரம் ஒருக்கா கிடைச்சாலும் மாதம் ஒருக்கா கிடைச்சாலும் சாப்பிடுங்க. இதை மரம் இருக்கிற பக்கம் பார்த்து தேடிக்கிங்க. நம்ம வீட்லேயே ஒரு குச்சி வச்சு நெட்டு வச்சா ஒரு ஆறு மாதத்தில் வந்துடும். ஆறு மாதத்தில் கீரை வணக்கலாம். ஒரு வருஷம் ஆகும்போது பூ பறிச்சுக்கலாம், காயும் பறிச்சுக்கலாம். ஒதுக்கு பரமாக இடம் இருந்தால் ஒரு குச்சி நெட்டு வைங்க.
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? சாப்பிடு சாமி, சாப்பிடு. நாளைக்கு பள்ளிக்கூடம் போனீங்கன்னா மூளை நல்லா வளர்ச்சி கொடுக்கும். சாப்பிடு.